நத்தத்துப்பட்டி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆயுதங்களோட்ட வந்து வந்திருக்காங்க. ஆயுதத்தோட வந்தாலும் வந்து நீங்கள் அங்கே உள்ள மக்கள் வந்து இருக்கன்குடியில் உள்ள மக்கள் வந்து ரெண்டு பேர்த்தையும் கைகலப்பு வந்து ஏற்பட்டிருக்குது. இதை காவல்துறை வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஆயுதம் கொண்டு வந்த நபர்கள் வந்து கைது செஞ்சால் வந்து சொல்லப்படுது. ஒரு சில பேர் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணதாக வந்து சொல்லப்படுது. அப்போ இது எங்கே போய் முடியுதுன்னு பாருங்கள். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் திருவிழாவானது ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வெகு விமர்சையாக வந்து நடைபெற்று முடிந்தது. இதில் தொடர்ந்து கோவில் நிர்வாகம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்காக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய மறவர் சமூகத்துக்காக இருக்கட்டும், இந்த சிக்கலை உருவாக்குற வேலையை வந்து இந்த ராமமூர்த்தி அப்படின்ற ஒரு நபர் பார்க்குறதா வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தோட மரபுரிமையான இந்த பரிவட்ட உரிமை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்கள் சும்மா வந்துட்டதும் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னதாகவும், மறுபடியும் அங்கே உள்ள மக்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்து அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் வந்து தலைமை தாங்கி மீண்டும் வந்து அந்த மரபுரிமை வந்து மீட்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அப்போ இந்த ரெண்டு சமூகங்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கோயில் நிர்வாகம் தான் வந்து பிரச்சனை உருவாக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை வந்து கோவில் நிர்வாகம் வந்து அந்த மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டக்கூடாது, மஞ்சள் கலர் துண்டு கட்டிட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்போ நான் நத்தத்துப்பட்டி மக்களுக்கும் இருக்கன்குடி மக்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த விழா கொண்டாடும் போது உங்களுக்குள்ளே எந்த ஒரு அந்த மோட்டிவ்ன்ற மாதிரி எந்த மாதிரி ஒரு நிகழ்வும் வந்து தெரியலை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காணொலி வந்து நம்ம வந்து முழுமையாக பார்த்தோம். அதாவது அந்த மஞ்சள் கலர் துண்டை கட்டிக்கிட்டு மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டி சாமி சுமந்து வர நீங்கள் தான் அந்த நத்தத்துப்பட்டி மறவர்களாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வரும்போது இதே அந்த தேவேந்திர மடத்துக்கிட்ட வரும்போது நீங்கள் தான் அந்த மக்கள்கிட்ட இருந்து அர்ச்சனை தட்டை வாங்கி கொடுக்குறீங்க. அந்த அர்ச்சனை பண்ணும்போது மாலையிலேருந்து எல்லாமே நல்லா அந்த இடத்துக்கிட்ட ஒரு முரண்பாடு இல்லாமல் சமத்துவமாக இருக்கிற மாதிரியான சூழல் வந்து நான் என்னால் பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது எதற்காண்டி தேவையில்லாமல் இந்த இரு சமூகங்களும் வந்து முரண்பாடை விதைக்கணும் அப்படின்றதான் என்னோட ஒரு கேள்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சள் கலர் வேஷ்டி, மஞ்சள் கலர் துண்டு இது கட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் யாராவது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தால் தயவு செஞ்சு இனிமேல் அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. ஏன்னா ஒரு கோவிலுக்கு வந்து ஒரு ஆடை உடுத்தி வராங்க அப்படின்னா அது அவங்களோட விருப்பம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து இன்றைக்கி கோயில் வந்து காப்பு கட்டுறோம்னா நிறைய பேர் வந்து மஞ்சள் ஆடை உடுத்துவாங்க, சில பேர் பச்சை ஆடை உடுத்துவாங்க, சில பேர் வந்து காவி ஆடை உடுத்துவாங்க, சில பேர் வந்து சிவப்பு ஆடை உடுத்துவாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அவங்க ஒரு யூனிட்டியாக வராங்க அப்படின்னா அந்த யூனிட்டியை ஏன் இருக்கன்குடியில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வந்து ஃபாலோ பண்ண முடியலை? அங்கே உள்ள உள்ள இளைஞர்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா தவறு யார் செஞ்சாலும் தவறு தவறுன்றதை வந்து நம்ம ஒப்புக்கிறோம் வேணும், சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய இருங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து முதல் நீங்கள் ஒரு யூனிட்டியாகவே நீங்கள் வரலையே.
அதாவது நத்தத்துப்பட்டி மறவர்கள் வந்து இன்னைக்கு வந்து மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டிட்டு வராங்கன்னா அவங்க நான் இந்த சமூகம் அப்படின்னு நான் காட்டணும் அப்படின்னு அவங்க நினச்சாலும் சரி, இல்லை ஆன்மீகம் வந்தாலும் சரி, அவங்க ஒரு யூனிட்டியாக, அதாவது ஒரு ஒற்றுமையாக அவங்க வந்து ஒரு ஒரு அணியில் வராங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? ஒன்று, நீங்கள் வந்து சேப்பு கலர் துண்டோ இல்லை வந்து பச்சை கலர் துண்டோ இல்லை ப சேப்பு கலர் வேஷ்டியோ இல்லை பச்சை கலர் வேஷ்டியோ இந்த மாதிரி யூனிட்டியை நீங்கள் போட்டுட்டு வரலாம். கோயிலுக்கு முன்னாடி உங்களுக்கு மண்டபம் இருக்குது, நீங்கள் மற்ற மாதிரி வந்து கொட்டையை போட்டுட்டுலாம் நீங்கள் வந்து இருக்க கிடையாது. அப்போ கோவிலுக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது, நீங்கள் ஆன்மீக விழாவை எப்படி கடைபிடிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியல. ஆனால் அவங்க அதை வந்து கடைபிடிக்கிறாங்க. அவங்க சாதியை அடையாளப்படுத்தினாலும் சரி, இல்லை ஆன்மீகம் அடையாளப்படுத்தினாலும் சரி, ஆனால் சரியான முறையில் அடையாளப்படுத்துகிறாங்க. நீங்கள் அடுத்த முறை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று சேப்பு கலர் வேஷ்டியை கட்டிட்டு வாங்க, பச்சை கலர் துண்டை கட்டுங்க. இல்லை சேப்பு கலர் வேஷ்டியை கட்டி சேப்பு கலர் துண்டை கட்டுங்க. இல்லை பச்சை கலர் வேஷ்டியை கட்டி பச்சை கலர் துண்டை கட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏன் யூனிட்டியாக வர முடியலை? எனக்கு அந்த காணொலி பார்க்கும்போது ஒரு சின்ன வருத்தம் வந்து நம்ம சமூக இளைஞர் மத்தியில் வந்து ஏற்பட்டது. அதாவது அண்ணன் தீப் தீபக் பாண்டியனுக்கு வந்து ஓ போடு அப்படிங்கிறீங்க. கொஞ்சம் கூட வந்து அது வந்து எப்படி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அந்த விஷயத்தை நான் கட் பண்ணிட்டேன். அதை கேட்கும்போது நமக்கே வந்து சங்கடமாக இருக்குது. அப்போ அத்தனை மக்கள் அங்கே நிற்கும் போது எதை வந்து ஆன்மீக நிலாவில் வந்து பேசணும்னு நமக்கு தெரியலையா? அதே மாதிரி ஜெயக்குமார் அண்ணன் பேரை சொல்லி அதை மாதிரி வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறீங்க. அப்போ இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து மோட்டிவாக எப்படி பார்க்குறன்றதை மட்டுமே யோசிக்கிறீங்களே தவிர்த்து வந்து அந்த ஆன்மீக விழாவில் நம்ம எப்படி நடந்துக்கிறதுன்றது ஏன் உங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து எனக்கு தெரில. ஸோ நான் இந்த கருத்து நான் பேசுகிறது நிறைய பேரை கூட பாதிக்கலாம். ஸோ என்னோட சகோதரர்கள், என்னோட உறவுகள் அப்படின்ற அடிப்படையில் உரிமையில தான் அந்த கருத்தை வந்து நான் சொல்கிறேன். அதே பட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் நூற்றி எட்டு கானாடு தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்ட்டு அங்கே வந்து புதுக்கோட்டையில் வந்து ஒரு திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் அந்த காணொலி இதில் போகிறேன் பாருங்கள். அந்த இளைஞர்கள் வந்து அந்த துண்டு கட்டியிருக்க தோரணை அந்த ஒயிலாட்டம் மாதிரி அடித்து வருவாங்க. அந்த சேப் கலர் துண்டு, நிறைய பேர் வெள்ளை சட்டை தான் போட்டு வருவாங்க. ஒரு சில பேர் தான் கலர் கலராக சட்டை போட்டு வருவாங்க. ஆனால் அதுவே அந்த கலர் கலராக சட்டை போடுறதே தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். முடிஞ்ச மட்டும் இந்த மாதிரி ஆன்மீக விழாவில் முடிஞ்ச மட்டும் வெள்ளை ஆடை உடுத்தி பழகுங்க, வெள்ளை கலர் வேஷ்டி உடுத்தி பழகுங்க, இல்லை ஒரு காவி உடை உடுத்தி பழகுங்க. அதை விட்டு விட்டு சட்டை வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இது போட்ட மாதிரி ஒரு சட்டை, கலர் கலராக ஒரு சட்டை போடுறது, வித்தியாசமான ஒரு உடையை போடுறது, ஆளாளுக்கு ஒரு மாதிரி உடையை போட்டுட்டு வர்றது. இப்போ அவங்க ஒரு வாராங்க அப்படின்னா அவங்கள பார்த்தா நீங்கள் கற்றுக்கங்க நான் சொல்ல வரேன். அவங்க அப்படி வாராங்களே, நம்மளும் இதே மாதிரி வரணும்னா கற்றுக்கங்க. நீங்கள் அவங்களோட போட்டி வர்றதுங்கிறது தனிப்பட்ட விஷயம். ஏன்னா இப்போ இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இப்போ கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அந்த நத்தத்துப்பட்டி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆயுதங்களோட்ட வந்து வந்திருக்காங்க. ஆயுதத்தோட வந்தாலும் வந்து நீங்கள் அங்கே உள்ள மக்கள் வந்து இருக்கன்குடியில் உள்ள மக்கள் வந்து ரெண்டு பேர்த்தையும் கைகலப்பு வந்து ஏற்பட்டிருக்குது. இதை காவல்துறை வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஆயுதம் கொண்டு வந்த நபர்கள் வந்து கைது செஞ்சால் வந்து சொல்லப்படுது. ஒரு சில பேர் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணதாக வந்து சொல்லப்படுது. அப்போ இது எங்கே போய் முடியுதுன்னு பாருங்கள். அப்போ இந்த திருவிழா நடத்தும் போது எந்த ஒரு சிக்கலுமே இல்லாத மாதிரி தான் எனக்காக தெரியுது. அதாவது நீங்கள் அவங்க சாமி சுமந்து வராங்க, அதே போல் நீங்கள் அர்ச்சனை தட்டு வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் மடத்துலேருந்து வந்து நீங்கள் அந்த அர்ச்சனை தட்டெல்லாம் கொடுக்குறீங்க. அவங்க அர்ச்சனை பண்ணி அவங்க வாங்கி உங்கள்ட்ட மறுபடியும் ரிட்டர்ன் தானே கொடுக்குறாங்க, அவங்கள்ட்ட மோட்டிவ் இல்லையே. அதாவது எல்லா ஊர்லேயுமே நாலு பேர் வந்து சண்டே முட்டி ஒரு நாலு பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அது எல்லா சமூகத்திலையுமே இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? முதல் அதை கலைங்க. நீ போகிற காலகட்டங்களுக்கு நமக்கு என்ன தேவை? ஒரு ஆன்மீக நிலா ஆன்மீக விழாவில் வந்து நமக்கு வந்து தொடர்ந்து இந்த மாதிரி சிக்கல் வந்து ஒரு பதட்டமான சூழல் வந்து ஏற்படுத்தணுமா, காவல்துறையும் பதட்டமான சூழலே இருக்கணுமா அப்படின்றத முதல் வந்து சிந்திங்க. ஏன்னா வந்து இது நான் ரெண்டு சமூகத்து மக்களுக்குமே தான் நான் சொல்கிறேன். அதாவது நான் தான் பெரிய ஆளு நீ இப்போ நத்தத்துப்பட்டி மக்கள் நினைக்கக்கூடாது, இருக்கக்கூடிய உள்ளவங்க வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு நீங்களும் நினைக்கக்கூடாது. நம்ம ஒரு ஆன்மீக நிக நிகழ்வில் கொண்டாட வந்திருக்கோம். சரிங்களா? சாமி யாரோட சாமி? அப்போ அந்த விழாவில் எல்லாரும் ஒத்துமையாக ஒரு இடத்துல நின்று வழிபட்டால் தான் சிறப்பாக இருக்குமே தவிர்த்து வந்து அதை விட்டுட்டு நீங்கள் நம்மளும் ரெண்டு சமூகங்களுமே வந்து முரண்பாடாவோ போட்டியாவோ நீயா நானா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து தனிப்பட்ட நபர் பிரச்சனையை சமூக பிரச்சனையை யாரும் திணிச்சிடாதீங்க அப்படின்றத ஒரு வேண்டுகோளாக நான் வந்து வச்சுக்கிறேன். அடுத்த முறை அதாவது இருக்கன்குடியில் நடக்கக்கூடிய திருவிழா வந்து முடிஞ்ச மட்டும் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து முதல் நீங்கள் வந்து ஒரு வெள்ளாடை உடுத்த கத்திக்கங்க. முடிஞ்ச மட்டும் தலையில் வந்து ஒரு பச்சை கலர் துண்டோ இல்லை சிவப்பு கலர் துண்டோ நீங்கள் கட்டிட்டு வாங்க. நீங்கள் ஒரு வேஷ்டி வந்து ஏதாவது ஒரு உடையை வந்து ஒரே மாதிரியான ஒரு சிவப்பு கலர் உடைனா சிவப்பு கலர் உடையில் இருங்க, பச்சை கலர்னா பச்சை கலர் உடையில் இருங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்கும் அந்த உடையில் நீங்கள் வந்து ஆன்மீகமாக காட்டுங்க. அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கும். அதனால் வந்து ஆன்மீக நிகழ்வில் நம்ம எப்படி இருக்கணுன்ற நம்ம தான். ஏன்னா வந்து மருத நிலத்தில் தான் வந்து நாகரிகமே வந்து தோன்றுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி நாகரிகம் தோன்ற அந்த மருத நிலத்தில் அந்த மருத நில மக்களாக இருக்கக்கூடிய நம்ம வந்து ஒவ்வொரு ஆன்மீக விழாவிலையும் என்ன தலையில் வந்து ரிப்பனை கட்டிக்கிட்டோம், என்ன கலர் கலராக சட்டையை போட்டுக்கிட்டோம், பிபி வச்சு ஊதிக்கிட்டோம், என்ன அதே போல் நம்ம சமூகத்தில் இருக்கிற தலைவரோட ப படத்தை வந்து கொடியை பிடிச்சிக்கிட்டோம் வர்றதுன்றது வந்து இது ஆன்மீக நிகழ்வு கிடையாது. ஆன்மீக நிகழ்வுனா நம் கடவுளை வழிபட போகிறோம். கடவுளை வழிபட போகிறோம்னா நம் மருத நிலத்துக்கான கடவுள் யார்? இந்திரன். இந்திரன் அடையாளப்படுத்தி நீங்கள் கொண்டு போகலாம். சரிங்களா? அந்த மேலி கொடி பிடிச்சி கொண்டு போகலாம். இல்லை நம்மளோட பாண்டியர்களோட அடையாளமான மீன் சின்ன கொடியை பிடிச்சி போகலாம். வரவேற்கக்கூடிய விஷயம். இருக்கன்குடியில் அந்த இளைஞர்கள் வந்து நீ அந்த ஒரு விஷயம் இந்த வருஷம் புதுசாக பண்ணியிருந்தீங்க, அந்த பாண்டியர்களோட அடையாளமான மீன் சின்னத்தை கொண்டு போய், இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து பெரும்பான்மையாக இனிமேல் நடக்கக்கூடிய இந்த ஆன்மீக விழாவில், அதாவது தேருக்கு தடிபடக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், இல்லை எந்த நிகழ்வாக இருக்கட்டும், ஆன்மீகம் சம்மந்தமான நிகழ்வில் வந்து தயவு செஞ்சு சேப்பச்சன் ரிப்பன் கட்டிட்டு போகிறதோ இல்லை கொடியை பிடிச்சிட்டு போகிறதோ அதெல்லாம் விட்டுருங்க. முடிஞ்ச முடிஞ்ச நம்மளோட ஆன்மீக அடையாளமாக நமக்கு இந்திரன் இருக்கிறார். சரிங்களா? இந்திரன் அடையாளப்படுத்துங்க. இல்லையா மேலி கொடி இருக்குது, மேலிக்கொடியில் நம்மளோட பாண்டியர்களோட சின்னத்தை வந்து கொண்டு போங்க. அதில் இந்திரன் படத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லை எந்த தெய்வங்கள் வந்து வழிபடுறீங்களோ அந்த தெய்வங்களோட புகைப்படம் பயன்படுத்தி பயன்படுத்துங்க. சரிங்களா? இதுதான் நம்ம வந்து இன்னும் பெருமை செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம், இதே மாற்று சமூகங்களும் இதே மாதிரி வந்து கொடியை கொண்டு வந்தால் இதே நம்ம சமூகம் வந்து ஏற்றுக்கிறோமா? அப்போ பிற சமூகங்கள் மத்தியில் வந்து நம்ம இணக்கத்துக்கு என்ன தேவையோ அதையும் நம்ம கொண்டு போகணும். அதனால் வந்து நம்மளோட மரபு உரிமைகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரி நம் ஒருபோதும் வந்து பின்வாங்காமல், ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடியிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம் சமூகத்துக்கு எதிராகவே வந்து பார்த்திங்கன்னா ராமமூர்த்திக்கு ஆதரவாக நிறைய பேர் செயல்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அப்போ நம்ம சமூகத்தை வீழ்த்துறதுக்கு நம்ம ஆளுகளே தான் வந்து துணையாக நிற்கும் போது மற்ற சமூகங்களை நீங்கள் குறை சொல்லி ஒரு பயனும் இல்லை. அதனால் வந்து நம் சமூகம் வந்து ஒரு யூனிட்டியாக ஒரு ஒற்றுமையாக இருங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை எடுத்துக்கிட்டு, அடுத்த ஆண்டாவது வந்து இந்த சிக்கல்கள் இல்லாமல் அவங்க எந்த ஆடைகள் வேணாலும் உடுத்திட்டு வந்துட்டு போகிறாங்க. நீங்கள் ஒரு ஆடையை தேர்வு செஞ்சு இனிமேல் நாம் இந்த ஆடையில் தான் அந்த ஆன்மீக விழாவில் கலந்துக்கணும், நம்ம இந்த மாதிரி தனியாக வந்து ஒரு அடையாளத்தோட தெரியணும் அப்படின்றத நீங்கள் முன்னெடுங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, மீண்டும் இந்த இரு சமூகங்களுக்குள்ள எந்த ஒரு முரண்பாடையும் மற்றவர்கள் யார் தூண்ட நினைத்தாலும் அவர்களுக்கு துணை போகாமல் இந்த இரு ஊரை சார்ந்தவர்கள் வந்து ஒற்றுமையோடு அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் திருவிழாவை கொண்டாடி சிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, மருதநல குடிகளான மள்ளரனும் பள்ளரனும் பாண்டியரனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் சுய சாதி பற்றையும் பிற சாதி நட்பையும் தொடர்ந்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.